ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் அக்டோபர் 20ஆம் தேதி கேந்திர யோகமானது உருவாகும். இந்த கேந்திர யோகத்தால் ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் காத்திருக்கு. ஸோ இந்த மாற்றத்தால் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கேந்திர யோகத்தால் உருவாகக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் கோடிகளில் புரளக்கூடிய யோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு இருக்க போகுது. இந்த தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசிக்கு பல கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிலர் நிச்சயமா இருந்திருக்கும். கன்னி ராசினியர்கள் பலவிதமான கஷ்டங்களை தாண்டி பலவிதமான துன்பங்களை தாண்டி வாழ்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கேந்திர யோகத்தால் இனி வரக்கூடிய காலகட்டம் கன்னி ராசினியர்கள் நினைச்ச விஷயங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவரை நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அது அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நடக்க போகுது. கன்னி ராசி நேயர்களுக்கு ரெண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதால் அற்புதமான காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். அதே போல வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தைரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கன்னி ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமா இருக்க போகுது. பண ரீதியா இதுக்கு முன்னாடி இருந்த நாட்கள் நிறைய கஷ்டங்களை கன்னி ராசினியர்கள் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதாவது என்னதான் உங்களுக்கு வருமானம் இருந்தாலும் வருமானக்கு ஏற்றவாறு உங்களுக்கு செலவுகளும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். அதாவது வருமானத்திற்கு அதிகமான செலவுகள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த கேந்திர யோகத்தால் அதிர்ஷ்டமாக பார்க்கும் பொழுது பண யோகம் உங்களுக்கு நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வருமானம் வரக்கூடிய விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களுக்கு 12க்குரிய சூரியன் உங்களுடைய ராசியில நீச்சமாக இருக்கிறார். இவர் விரியத்தை தரக்கூடியவர் என்பதால் நீச்சமாக இருப்பதால் கன்னி ராசி நேயர்களுக்கு உடலில் ஏற்பட்ட நோய்கள் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு ஏற்படும்.
இதயம், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். நீண்ட நாட்களாக நோயுடன் இருப்பவர்களுக்கு குணமாகும் காலகட்டமாக நிச்சயமா இருக்க போகுது. புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதனால கன்னிராசினியர்களுக்கு சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதால் தொழிலில் நல்ல பணவரவு உங்களுக்கு உண்டாகும். தொழில் ரீதியா பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் கன்னிராசினியர்கள் நிச்சயமா சந்தித்து வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பண வரவிற்கு குறையே இருக்காது அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் புரட்டி போடுற அளவுக்கு நல்ல காலகட்டமாக நிச்சயமா இருக்க போகுது. 10க்குரியவர் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் 200% லாபம் உங்களுக்கு தொழிலில் உண்டாகலாம். வேலை வேலை என பிஸியாக இருக்க தொடங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய இலக்கை நோக்கி திட்டமிட்டு சென்றால் அற்புதமான யோகத்தையும் வளர்ச்சியையும் நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா திட்டமிட்டு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு கன்னி ராசினியர்களுக்கு பணவரவு நிச்சயமா அதிகரிக்கும். இதனால தொழிலில் நல்ல வளர்ச்சியை நீங்களே பார்க்கலாம். மற்றவர்கள் பேசுவதற்கு செவி சாய்க்காமல் உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கன்னி ராசினியர்களுக்கு உறவினர்களால் பல துன்பங்கள் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். ஸோ இதனால நீங்க மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்காமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுடைய பேச்சை நீங்க கேட்காமல் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யலாம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத மட்டுமே சிந்தித்து இருப்பது உங்களுக்கு அவசியம். இதனால உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்க இழக்கக்கூடிய சூழல் நிச்சயமா ஏற்படாது. தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது இதனால் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொன்னாங்களே, என்ன மாதிரி விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் நிச்சயமா கன்னி ராசினியர்களுக்கு கிடைக்க போகுது. பண வரவு பார்க்கும் பொழுது நன்றாக இருக்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்களே காண்பீர்கள். அற்புதமான நேரமாக இருப்பதால் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த கேந்திர யோகத்தால் உருவாகக்கூடிய தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு புதிய வாய்ப்பு வந்தாலுமே அதை தட்டி கழிக்காமல் நீங்கள் செயல்படுத்தி கொண்டாலே உங்களுக்கு நல்லதுங்க. எந்த அளவுக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய தொழிலில் முன்னேற்றி செயல்படுத்தி வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் நல்ல பணவரவும் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதனால கன்னி ராசினியர்கள் இந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இதனால உங்களுடைய மனதில் ஏற்பட்ட தொந்தரவுகள், குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து ஒரு நல்ல எண்ணங்கள் உங்களுடைய மனதில் நிச்சயமா உருவாகும். குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமா இருக்கிறது.
தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய யோகம் கன்னி ராசினியர்களுக்கு கிடைக்க போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நன்றாக நடக்க தொடங்கலாம். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சி செய்வீங்க, ஆனால் அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் போகலாம். இல்லைன்னா அந்த விஷயத்தை செய்யும் பொழுது அதில் பல சிக்கல்கள் கண்டிப்பாக ஏற்பட்டு இருந்திருக்கலாம். இதுவரை கன்னி ராசினியர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே நடந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த கேந்திர யோகத்தால் ஒரு விஷயம் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை செய்து முடித்து அதுல நல்ல பலனை நீங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு நீங்க பாசிட்டிவா இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு பாசிட்டிவா ஒரு விஷயத்தை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனும் நிச்சயமா கிடைக்க போகுது. ஸோ இதுவரை கன்னி ராசினியர்கள் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை பெற்று தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கஷ்ட காலங்கள் அனைத்துமே நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலுமே கன்னி ராசினியர்கள் நிறைய தெய்வ வழிபாடு நிச்சயமா செய்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் தெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது கன்னி ராசி நேயர்கள் வந்து சிவ பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதாவது கன்னி ராசி நேயர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது சிவன் பெருமானை பார்த்து மனதார வேண்டி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே சொல்லி வேண்டிக் கொண்டு வந்தாலே உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கலாம். இதனால உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி, மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு நிச்சயமா உங்களுக்கு பிறக்க போகுது. ஸோ நிச்சயமா கன்னி ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் மறக்காமல் இந்த தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வந்தாலே கண்டிப்பா உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு நிச்சயமா கிடைக்க போகுது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்து சிவபெருமானை மனதில் நினைத்து மனதார வேண்டிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் மறக்காமல் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களை அறியாமலே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா நடக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கன்னி ராசி நேயர்கள் பின்பற்றி பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கன்னி ராசினியர்களுக்கு இந்த கேந்திர யோகத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, என்னென்ன தீமைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த கேந்திர யோகத்தால் ஏற்பட்ட நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ கன்னி ராசினியர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நிச்சயமாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.